உம்மை பார்க்க ஆசையே, தொட்டு பார்க்க ஆசையே. உங்க விருப்பத்தை சொல்லுங்க ஆண்டோட சமூகத்துல. உம்மை பார்க்க ஆசையே, தொட்டு பார்க்க ஆசையே. இன்னும் ஒரு விச கூட. உம்மை பார்க்க ஆசையே, தொட்டு பார்க்க ஆசையே. மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே மகிமையே மகிமையே. உம்மை பார்க்க ஆசையே. ரெண்டு கரங்களை உயர்த்தி தொட்டு பார்க்க ஆசையே, உம்மை பார்க்க ஆசையே. உங்க அந்த பர்சனல் அந்த விருப்பத்தை சொல்லுங்க. பார்க்க ஆசையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே மகிமையே மகிமையே, மகிமையே. அக்கினியாய் என்னை சூழ்ந்து கொள்ளும், அக்கினி பிழம்பாய் என்னை மாற்றும். கேளுங்க, அக்கினியாய் என்னை சூழ்ந்து கொள்ளும், அக்கினி பிழம்பாய் என்னை மாற்றும். அனலின்றி வாழ்வதென்ன வாழ்வு, அனலாக எரிய செய்யுமே. ரெண்டு கரம் உயர்த்தி இயேசுவே, அனலின்றி வாழ்வதென்ன வாழ்வு, என்னை அனலாக எரிய செய்யுமே. மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே, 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 மகிமையே. ரெண்டு கரங்களை உயர்த்தி, தகப்பனே, மலை மீது என்னை கொண்டு செல்லுங்கப்பா. அந்த மகிமையின் மேகம் என்னை சூழ வேண்டும் ஆண்டவரே. என்னை முன்னிலும் பின்னிலுமாய் ஆண்டவரே, என் வலதுபுறம் இடதுபுறத்திலேயும் எனக்கு மேலேயும் கீழே என்னை முழுமையுமாய் சுற்றிலும் அந்த மகிமையின் பிரசன்னத்துக்குள்ள ஆண்டவரே என்னை கொண்டு செல்லுங்க ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, உம்மை முகமுகமாய் பார்க்கிற ஆண்டவரே, ஏசாயா கேட்டது போல எங்கள் கண்கள் ஆண்டவரே அப்படிப்பட்ட தரிசனத்தை காணட்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் ஒருவரே பெரியவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. பிரசன்னம் நிறைந்த தேவனாகிய கர்த்தரப்பா ஆண்டவர், அந்த பிரசன்னம் நிறைந்த தேவனுடைய சமூகத்தில் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய மகிமையின் பிரசன்னத்துக்குள்ள எங்களை நடத்தி செல்லுவீராக ஆண்டவர். உம்முடைய மகிமையின் மேகம் எங்களை சூழட்டும். ஆராதித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய தேவ ஜனங்கள் ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. எந்த இடத்துல இருந்து, எந்த சூழ்நிலையில் இருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுதே ஆண்டவர், அன்றைக்கு பவுலை சந்தித்த ஆவியானவர் சடுதியிலே உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் சந்திப்பதாக. தேவனுடைய சமூகம் சந்திக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் எப்படிப்பட்ட துயரத்தில் இருந்தாலும், கண்ணீரில் இருந்தாலும், தேவைகளின் மத்தியில இருந்தாலும் ஆவியானவர் நீர் இறங்கி வந்து அவர்களுக்கு பலன் தருவீராக, பலன் தருவீராக தகப்பனே. பரலோகத்திலிருந்து ஒத்தாசையை அனுப்புவீராக. ஆண்டவருடைய பர்வதம் ஆண்டவரே உம்முடைய தயவினால் ஆண்டவரே அவனுடைய பர்வதம் திடமாய் நின்றது என்று சொல்லி பார்க்கிறோமே. இன்றைக்கு உம்முடைய தயவு, உம்முடைய பிரசன்னத்தை நீர் அனுப்புவீராக ஆண்டவர். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வீராக. ஒவ்வொருவரும் எழும்பி வல்லமை உடையவர் மகிமையான காரியங்களை எனக்கு செய்தார் என்று அற்புதமாய் சாட்சியாய் எழும்பத்தக்கதாய் தேவன் பலன் தருவீராக தகப்பனே, பலன் தருவீராக தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பலத்திலே நிற்பதற்கு எங்களுக்கு உதவி செய்வீராக. கேட்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்கப்பா. இந்த மாலை நேரத்தில் பலப்படுத்துவீராக. யாத்தரபலகரோ. கைகளை உயர்த்தி மலை மீது என்னை கொண்டு செல்லும், மகிமையின் மேகம் சூழ வேண்டும். கேளுங்க பார்க்கலாம். பா மலை மீது என்னை கொண்டு செல்லும், மகிமையின் மேகம் சூழ வேண்டும். முகமுகமாய் உம்மை பார்க்க வேண்டும், ரகசியம் பேச வேண்டுமே. முகமுகமாய் உம்மை பார்க்க வேண்டும், ரகசியம் பேச வேண்டுமே. மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே வாஞ்சையே, மகிமையே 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 மகிமையே. இருண்டதோர் வாழ்வு இன்னமும் வாழ்வோ, இனியாவது உம் திருமுகம் காண இருண்டதோர் வாழ்வில் இன்னமும் வாழ்வோ இனியாவது உம் திருமுகம் காண. நாதாவும் சிநேகம் பெருகட்டும் என்னில், நாதாவும் சிநேகம் பெருகட்டும் என்னில். என்னை காணுவோர் உம்மை காண. கேட்போமா? என்னை காணுவோர் உம்மை காணட்டும். கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை, கல்மனம் மாற்றிய கரைந்தோட செய்யும் கல்வாரி சிநேகம். கைகளை உயர்த்தி இயேசுவே, துதி உமக்கே, கனம் உமக்கே, புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. துதி உமக்கே, கனம் உமக்கே, புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே புகழ் என் இயேசுவே. உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே புகழ் என் இயேசுவே.